இந்தியா கூட்டணி எப்பொழுது கூட்டம் போட்டார்களோ அப்பொழுது என்டிஏ கூட்டணி கூட்டம் போட ஆரம்பித்தார்கள். அதனால்தான் இந்த கூட்டணி யார் என்ன சொன்னாலும் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் தொடர்ந்து நடைபெறுகிறது. இது வந்து அதாவது ஒரு தலைப்புச் செய்தியில இருக்க வேண்டும் என்றால் இப்படி செய்யலாம். டாஸ்மாக் வருமானம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்ததை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சி முடியும் பொழுது குறைந்ததா? திமுகவினுடைய சகிப்புத்தன்மையை சோதித்து பார்ப்பது போல எனக்கு தெரிகிறது. ஒருவரை விசாரணை கைதியாக இத்தனை நாள் வைத்துக் கொள்ளலாம் என்று இருப்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பாக முதலமைச்சர் அவரை அமைச்சர் ஆக்குவார் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
NAM TAMIL சொந்தங்களுக்கு கிறிஸ்டோபர் தாஸின் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் நிறுவன தலைவரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஈஸ்வரன் அவர்களோட நிறைய விஷயங்கள் நாம் பேசலாம். வணக்கம். வணக்கங்களோடு வரவேற்கின்றோம்.
வணக்கம்.
ஆஹ் கூட்டணி கட்சி அப்படின்னு ஒரு விஷயம் வந்து தமிழக அரசியலில் நீண்ட நெடுங்காலமாக பயணித்து வருகிறது தற்போது இந்த நொடி வரை. ஆனா கூட்டணி அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு புரிதல் இருக்குது. அது ஒரு பேசு பொருளா இருக்கு. பத்திரிகையாளரா கூட்டணி கட்சிகள், கூட்டணி என்றால் என்ன அப்படின்னு எங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கு. ஆனா இது வந்து ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. கூட்டணி கூட்டணி கட்சி குறித்து உங்களுடைய பார்வை என்ன? முதல்ல
கூட்டணி என்பது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இயங்கினால்தான் ஒரு நீண்ட நெடிய பயணமாக கூட்டணி தொடரும். அடுத்து கூட்டணி கட்சிகளை மதிக்கின்ற, கூட்டணி கட்சிக்கு தலைமை ஏற்கின்ற ஒரு கட்சி இருக்கும் பொழுது பெரிய அளவில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு கிடையாது. தேர்தல் நேரத்தில் மட்டும் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து எப்படி தேர்தல் வியூகங்களை வகுப்பது என்பதை பற்றி மட்டும் பேசாமல் மற்ற நேரங்களிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து கருத்துக்களை கேட்டு செயல்படும் பொழுது கொள்கை அளவிலே வித்தியாசங்கள் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அந்த வகையில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட்டணி கட்சிகளை அழைத்து பேசுவதற்கு தலைமை திமுக தலைமை தயங்குவது கிடையாது. அதே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான கூட்டணியாக இருந்தாலும் அதிமுகவுடைய தலைமையிலான கூட்டணியாக இருந்தாலும் தேர்தல் நேரத்திலே மட்டும்தான் அவர்கள் கூட்டணியாக செயல்படுவார்கள். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்தியா கூட்டணி அமைந்தது. இந்தியா கூட்டணி அமைந்த போது உடனடியாக நாங்கள் இந்த கூட்டங்களை இந்தியா கூட்டணியின் சார்பிலே நடத்தினோம். அதுவரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான என்டிஏ கூட்டணி எந்த ஒரு கூட்டமும் போடாமல் இருந்தார்கள். இந்தியா கூட்டணி எப்பொழுது கூட்டம் போட்டார்களோ அப்பொழுது என்டிஏ கூட்டணி கூட்டம் போட ஆரம்பித்தார்கள். சொல்ல போனால் பத்தாண்டுகளிலே என்டிஏ கூட்டம் என்று தனியாக ஒவ்வொரு முக்கியமான கொள்கை முடிவுகளின் போது நடந்ததாகவே தெரியவில்லை.
நடத்தப்படவில்லை.
அதே போல தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளுடைய கருத்துக்களை அவர்கள் கேட்பதை வழக்கமாகவே வைத்திருக்கின்றார்கள். அதனால்தான் இந்த கூட்டணி தொடர்ந்து நடைபெறுகிறது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கும், அதுல மாறுபாடுகள் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளோடு எல்லா கட்சிகளுமே முழுமையாக ஒத்து போவார்கள் என்று சொல்ல முடியாது.
பிறகு எதற்கு இத்தனை கட்சிகள், அப்ப எல்லாமே திமுக இணைஞ்சலாம் அப்படின்னு புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆமா ஆமா
கூட்டணி கட்சி என்பது தேர்தலின் போது மட்டும்தான், இது வந்து ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் தான் அப்படின்ற சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது தற்போது. மற்றொன்று, திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில விமர்சனங்கள் எழ தொடங்கியுள்ளது. இது எப்படி பாக்குறீங்க? நீங்க ஒரு முக்கிய கூட்டணி கட்சியை அப்படி பாக்குறீங்க?
கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு அவரவர் கட்சியினருக்கு அவரவர் பகுதி மக்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்க வேண்டிய அந்த அவசியம் இருக்கும். எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து போராடக்கூடிய அந்த சூழல் இருக்கும். ஆளுங்கட்சியாக கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற கட்சி இருக்கும் பொழுது கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அப்படி மக்களுடைய தேவைகளுக்காக களத்தில் இறங்கும் பொழுது மாறுபட்ட எண்ணங்கள் இருப்பது போல ஒரு தோற்றம் உண்டாகும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற எங்கள் கூட்டணி என்பது அந்த புரிதலோடு நாங்கள் இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் தலைவரும் முழுமையான புரிதலோடு இருக்கிறார். நான் கூட பல நேரங்களிலே மாநில அரசிடத்திலே கோரிக்கை வைத்து போராட்டங்களை நடத்தி இருக்கிறேன், மாநாடுகளை நடத்தி இருக்கிறேன். அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த அனுபவமும் ஆற்றலும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்கிறது. அதனால்தான் இந்த கூட்டணி யார் என்ன சொன்னாலும் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் தொடர்ந்து நடைபெறுகிறது.
நீங்க மாநாடு என்பதனால் அதை நான் கேட்க வேண்டும் என்று கருதினேன். இப்போ விசிகா கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த மது ஒழிப்பு மாநாடு, ஏன்னா அந்த மது ஒழிப்பு மாநாடு அதற்கு முன்னதாக அரங்கேறிய நிறைய நிகழ்வுகள் நீங்கள் அறிந்ததுதான். இப்போ அந்த மது ஒழிப்பு நம் மாநாடு கூட்டணி கட்சிக்குள் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு கட்சி, எல்லாமே மது ஒழிப்பு குறித்து தான் பேசிட்டு இருக்கீங்க, அது மறுப்பதற்கில்லை. ஆனா அது ஒரு மது ஒழிப்பு மாநாடாக அரங்கேறி இருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
கள்ளக்குறிச்சி நிகழ்வுக்கு பிறகு மது ஒழிப்புக்கு ஒரு மாநாடு நடத்துவதிலே தவறு கிடையாது. அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதிலே எந்த விதமான சங்கடமும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுல எந்த மாறுபட்ட இதை போன்ற பரபரப்புகள் வந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அவர்கள் அதிமுகவை அழைக்கிறேன் என்று சொன்னதும், தமிழக
வெற்றி கழகம் விஜயோட கட்சிக்கு அழைப்பு விடுத்தது
வெற்றி கழகத்தை அழைக்கிறேன் என்று சொன்னதும், ஒரு சில கட்சிகளை அழைக்க மாட்டேன் என்று சொன்னதும், இதுவெல்லாம் தான் பரபரப்பாக மாறுகின்றது.
இல்ல, அது சரியா அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அது சரியா? நீங்க ஒரு பொதுவான ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கைக்காக நடத்தப்படுகின்ற ஒரு கூட்டம் என்பது அப்போ வந்து இங்க சாதிய கட்சிகளுக்கு இடமில்லை, மதவாத கட்சிகளுக்கு இடமில்லை, அவருக்கு இடமில்லை, இவருக்கு இடம் உண்டு. அந்த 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 விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க?
இது வந்து இது அதான் இது வந்து அழைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் ஒவ்வொரு கட்சியாக நேரடியாக சென்று அழைத்திருக்கலாம்.
உங்களுடைய கட்சி, உங்களுடைய ஒரு தலைவரை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுதான் முறை, அதுதான் பண்பாடு.
திராவிட முன்னேற்ற கழகம் கூட, தலைமை ஏற்கின்ற கட்சி கூட ஏதாவது ஒரு பொதுவாக ஒன்றை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு கட்சியாக தனித்தனியாக அழைப்பு கொடுத்து தனித்தனியாக பேசுகிறார்கள். அப்ப தனித்தனியாக பேசியிருக்கலாம். இது வந்து அதாவது ஒரு தலைப்புச் செய்தியில இருக்க வேண்டும் என்றால் இப்படி செய்யலாம். அப்ப தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறது. அவர்களையும் அழைத்து இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ளுவது என்று என்றைக்கு முடிவானதோ அப்போதே இந்த மாநாட்டுக்கான அந்த வேகமும் மக்கள் மத்தியில் இருந்த அந்த எதிர்பார்ப்பும் குறைந்து போனது. இது யதார்த்தம் தான். கூட்டணியிலே இருந்தாலும் கூட ஒரு போராட்டம், ஒரு கோரிக்கை மாநில அரசுக்கு நாம் வைக்கின்றோம். மாநில முதலமைச்சரை அழைத்து மேடையிலே வைத்து அந்த கோரிக்கைகளை வைப்பது என்பது சர்வசாதாரணமான விஷயம். ஆனால் எதிரில் இருக்கிற கட்சிகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்துக் கொண்டு அதில் ஆளுங்கட்சியினுடைய பிரதிநிதிகளையும் ஒன்றாக அந்த மேடையில வைத்துக் கொண்டு என்ன பேச முடியும்? அதிமுகவும் தொடர்ந்து மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்தவில்லை. மதுக்கடைகளை அவர்களும் நடத்தி இருக்கிறார்கள். அவர்களும் எந்த இடத்திலும் மதுக்கடைகளை உடனடியாக மூட வேண்டும் என்று இதுவரை அதிமுகவின் சார்பிலே கோரிக்கைகள் வைத்ததாக எனக்கு தெரியவில்லை.
படிப்படியாக குறைத்திருக்கிறார்கள்.
அது எல்லோருமே சொல்லக்கூடியது.
இவர்களும் குறைத்திருக்கிறார்கள், அவர்களும் குறைத்திருக்கிறார்கள்.
அது அது இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் அதை சொல்லி இருக்கிறார்கள், அவர்களும் அதை சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சிக்கு வந்த போது கூட, அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல திராவிட முன்னேற்ற கழகம் முதல் கையெழுத்தே மதுவிலக்கு என்று சொன்னார்கள். உடனே அதிமுக நாங்கள் படிப்படியாக குறைப்போம் என்று சொன்னார்கள். அந்த ஐந்து ஆண்டுகளிலே படிப்படியாக குறைத்து வருமானம் குறைந்து விட்டதா? டாஸ்மாக் வருமானம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்ததை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சி முடியும் பொழுது குறைந்ததா? அது விற்பனை அதிகமாகத்தானே செய்தது, அந்த வருமானம் அதிகமாகத்தானே செய்தது. ஆனா இது வந்து கடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பது என்பது மதுவிலக்கை நோக்கி பயணிப்பது அல்ல. நீங்க வந்து ஒரு பத்து கடை இருக்கு, அந்த இடத்துல ஒரு மூணு கடையை குறைச்சிட்டோம், மீதி ஏழு கடையில விற்பனை அதிகமாயிடும்.
மூணு கடையும் சேர்ந்து அங்க விற்பனையாக போகுது.
பெட்ரோல் பம்பு மாதிரி பெட்ரோல் பம்பு மாதிரி ஒரு கல்யாண மண்டபத்து ஒரு தொழில் மாதிரி. சோ அதுல வந்து உங்களுக்கு வந்து அந்த படிப்படியாக குறைப்பு என்பதெல்லாம் அது நடக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை.
இந்த மாநாட்டிற்கான அப்போ ஒரு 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 காரணமா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு அரசியலா நீங்க பார்க்கும் பொழுது, ஏன்னா அந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்றது ஆதரவு எதிர்ப்பு குரல்கள் தொடர்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனா இப்போ ஒரு காலகட்டம் குறிப்பா தமிழக அரசியலில் அடுத்து வந்து துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் வரப்போகுது அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குது. விஷயங்கள்ல சில நாட்களில் அறிவிப்புகள் கூட வெளியாகலாம். இப்படியான ஒரு சூழலில் இந்த ஒரு மாநாடு இல்ல ஒரு கோரிக்கை இல்ல ஒரு விதத்தில் ஒரு அழுத்தம் கூட நம்ம புரிஞ்சுக்கலாமான்னு கேட்கிறேன்.
மது ஒழிப்பு மாநாடு என்பது அரசியலுக்காக அறிவிக்கப்பட்ட மாநாடு. இது பொதுவான கருத்து, ஒரு பொதுவான கோரிக்கை என்று சொன்னாலும் கூட ஒரு அரசியலுக்காக அறிவிக்கப்பட்ட மாநாடு என்பதை எந்த அளவுக்கு அதில் அரசியல் பேசப்பட்டது என்பதை பார்த்தால் தெரியும். நோக்கம் அதுதான்.
கூட்டணி கட்சி அதை நீங்க ஒத்துக்கிறீங்க, இது அரசியல் மாநாடு தான்.
அது கண்டிப்பா அதுக்காக தான், அரசியலுக்காக தான் அது வந்து அறிவிக்கப்பட்டது. இவர்கள் வாங்க, அவர்கள் வேண்டாம், இவங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாதான் அது பொது கருத்து இல்லையே, பொதுவான கருத்து இல்லையே. அது அரசியலுக்காக தான். ஒரு அரசியல் கட்சி ஒன்றை செய்கிறது என்று சொன்னால் அதில் அரசியல் இருக்கத்தான் செய்யும். அதுல வந்து இல்லைன்னு சொல்ல வேண்டிய அந்த அவசியம் இல்லை. ஆனால் அந்த அறிவிப்பும் அதனுடைய தொடர் நடவடிக்கைகளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கொடுக்கப்பட்ட அந்த செய்திகளும் தமிழகத்திலே ஒரு பரபரப்பை உண்டாக்க ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அது திடீரென்று அமுங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
விசிகா தவிர வேற யாருமே இந்த விமர்சனத்தை முன்வைக்கல அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பேசுறீங்களா?
விசிகா வந்து விமர்சனத்தை முன் வச்சாலும் திருப்பி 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 ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆஹ் கூட்டணியில எந்த பிரச்சனை இல்லை, இது வேற அது வேற அப்படிங்கிறத விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா,
இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் சங்கடத்தை திமுகவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது அவங்க வந்து எதை வேணாலும் சொல்லுவோம், அதை சொல்லிட்டு அப்புறமா வந்து திமுகவோட எங்களுடைய உறவு அப்படியே இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. திமுகவும் அதை ஏத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது இவங்க திமுகவை சங்கடப்படுத்துறாங்க, அப்ப திமுக தான் சொல்லணும். நான் இப்ப நான் சங்கடப்படுத்திட்டு நானே வந்து ஒன்னும் பிரச்சனை இல்லை ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சங்கடம் வந்து எனக்கு இல்லை, சங்கடம் வந்து கூட்டணிக்கு தலைமை இருக்கின்ற கட்சி. அது என்னதான் வெளியே சொன்னாலும் மனதளவுல அந்த சங்கடம் இல்லாமல் இருக்காது. ஏன்னா தேவையில்லாம இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அந்த அவசியம் இன்றைக்கு கிடையாது. ஏன்னா இது வந்து நின்று போகல, தொடர்ந்து ஆழம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படிதான் சொல்லணும். தொடர்ந்து வந்து ஆழம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் திமுகவினுடைய சகிப்புத்தன்மையை சோதித்து பார்ப்பது போல எனக்கு தெரிகிறது.
அப்படிதான் நீங்க பாக்குறீங்க.
அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா வந்து நீங்க வந்து மது விலக்கு மாநாட்டை வச்சு ஒரு பரபரப்பை உண்டாக்குனாங்க. அடுத்து அதிகாரம் ஆட்சியில் பங்கு இதை வச்சு ஒரு இதை உண்டாக்குனாங்க. அடுத்து இப்போ வந்து துணை முதலமைச்சரா ஆஹ் அதை வச்சு அதுக்கான இதை உண்டாக்குறாங்க. இப்ப நேற்றைய தினம் பார்த்தா மறுபடியும் சமூக நீதிக்கு எதிராக திமுக இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப தொடர்ந்து இந்த சங்கடங்கள். ஆனா ஒவ்வொரு முறையும் இப்ப கூட கூட்டணியில பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது இப்ப இவங்க பேசும்போது இவங்க பேசுறத திராவிட முன்னேற்ற கழகம் பொறுமையாக இருக்கின்ற வரை இவங்களுக்கு அந்த அட்வான்டேஜ் இருக்கு. ஆனா சங்கடம் வந்து அவங்களுக்கு தான் இருக்கு. அதனால அதை யோசிச்சு தான் நம்ம பேசணும்.
அதிமுக கூட்டணியை நோக்கி நகர்வதற்காக இருக்குமோ அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. இப்படியான இந்த சலசலப்புகள் உறுதியாக அதிமுகவிற்கு தான் பலம் சேர்க்கும் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இது எப்படி பாக்குறீங்க? நீங்க முன்னமே சொல்லிட்டீங்க, அந்த கூட்டணி வந்து உறுதியா தொடரும் சொல்லிட்டீங்க. இருப்பினும் இன்னும் ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் இருக்கே.
இல்ல இது வந்து எனக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து அப்படி ஒரு நகர்வு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா நேற்று வந்த செய்தி எல்லாத்துக்கும் சந்தேகத்தை உண்டாக்கும். திமுக சமூக நீதிக்கு எதிரானது, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தான் சமூக நீதியை நிலைநாட்டினார், திமுக வந்து ஆராசா அவர்களை பெரம்பலூரில் நிறுத்தவில்லை, நீலகிரியிலே கொண்டு போய் நிறுத்தினார்கள். அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தலித் எழில்மலையை திருச்சியில நிற்க வைத்து இப்படியெல்லாம் பேசும்போது
இல்ல, அவையெல்லாம் உண்மைதானே? நீங்க குறிப்பிட்டது விசிகா துணை பொதுச் செயலாளர் கருத்தை நீங்க முன்வைக்கிறீங்க, அவையெல்லாம் உண்மைதானே?
ஆமா ஆமா அப்ப வந்து ஒரு எல்லோருக்கும் அந்த ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பை அது உண்டாக்கும்.
அதனால வந்து அந்த சந்தேகம் ஏற்படுவது தவிர்க்கப்பட வேண்டியது.
இறுதியா ஒரு கேள்வி, திமுக முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இப்போ கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஜாமீன் எப்படி பாக்குறீங்க ஒரு கூட்டணி கட்சியா?
தமிழ்நாடு எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயமாக அது இன்றைக்கு நடந்திருக்கிறது. ஏன்னா பலமுறை நீதிமன்றத்திலே வழக்கு வந்த பொழுது இன்றைக்கு ஜாமீன் கிடைத்துவிடும், இன்றைக்கு ஜாமீன் கிடைத்துவிடும் என்று அந்த எதிர்பார்ப்பு எகிரிக்கொண்டே இருந்தது. அது இன்றைக்கு நடந்திருக்கிறது என்பது மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி அவர் நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் கழித்து அவர் வெளியே வரப்போகிறார் என்கிற அந்த செய்தி மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு தாமதப்படுத்தப்பட்ட நீதி இது. ஒருவரை விசாரணை கைதியாக இத்தனை நாள் வைத்துக் கொள்ளலாம் என்று இருப்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. குற்றம் நிரூபிக்கப்பட்ட பின் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் தண்டனை கொடுங்கள், அதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். ஆனால் ஒருவரை குற்றம் சாட்டி விசாரணை கைதியாக நீங்கள் இவ்வளவு நாள் உள்ளே வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் அதுதான் அந்த அமலாக்கத்துறை மீது எல்லோருக்குமான அச்சம். ஏன்னா அந்த வழக்கையோ தீர்ப்பையோ பார்த்து யாரும் பயப்படலை. ஆனா அமலாக்கத்துறையில கைது செய்தால் வருடக்கணக்கில் உங்களை உள்ளே வைக்கலாம் என்று சொன்னால் இந்தியா பூராவும் அதை பார்த்து பயந்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி அந்த சட்டத்தை தேர்தல்களை குறிவைத்து குறிவைத்து நகர்த்தினார்கள். தேர்தல்களை குறிவைத்து தான் நகர்த்தினார்கள். எந்த மாநிலமாக இருந்தாலும் தேர்தலிலே எதிர்கட்சிகளை முடக்க வேண்டும் என்பதற்காக இதை பயன்படுத்தினார்கள். ஏன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கூட நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வெளியே இருக்கக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சி நினைத்ததாக செய்திகள் பரவியது. சோ இப்படி அந்த தேர்தல்களை குறிவைத்து அவர்கள் அதை செய்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்போது இவ்வளவு நாட்கள் கழித்து அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. அவருக்கு எங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளுகின்றேன். இன்னொன்று, முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப
மகிழ்ச்சியா ஒரு வார்த்தை செய்தி வெளியிட்டிருக்காரு.
மகிழ்ச்சியாக, அவருடைய வார்த்தைகள் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது, அப்படி வரவேற்றிருக்கிறார். அதே போல தன்னுடைய கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர் மீது அவர் எவ்வளவு நம்பிக்கையோடு உறுதி வைத்திருந்தார் என்பதை நாம் அறிகின்றோம். ஆனால் சிறையில முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சி அவரை மிரட்டுவதாகவும் கட்சி மாறினால் விடுதலை செய்து விடுகிறோம் என்று சொன்னதாக கூட செய்திகள் பரவியது.
நிறைய விமர்சனங்கள் இந்த மகாராஷ்டிரா சிண்டேவாக மாறிவிடுவார், தமிழ்நாட்டில் கட்சியை உடைப்பார், நாற்பது எம்எல்ஏ கூட்டு போயிடுவார், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசினாங்க.
நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆனால் அவர் உறுதியாக இந்த அழுத்தத்துக்கெல்லாம் பயப்படாமல், இவ்வளவு நாள் உள்ள இருக்கிறதுக்கான அர்த்தம் என்ன? ஒரு மன அழுத்தம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம வந்து அப்படிதான் போயிடலாமா அப்படின்னு யோசனை வந்துடாதா அப்படிங்கிற எண்ணம் தான். ஆனா அவரை பொறுத்த அளவுக்கு அதுல வந்து தெளிவா உறுதியா அத்தனை விஷயங்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் எவ்வளவு உறுதியோடு இருந்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதுல இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டும். வேதனையான காலத்திலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கட்சியை சார்ந்த ஒரு தலைவருக்காக துணை நின்றிருக்கிறார். முதலமைச்சர் அவர்கள் கட்சியை தன்னுடைய குடும்பமாக நினைக்கிறார் என்பதற்கு இது ஒரு உதாரணம். தன் குடும்ப உறுப்பினர் ஒருவர் இப்படி ஒரு பிரச்சனையிலே மாட்டியிருந்தால் எந்த அளவுக்கு அவர் உறுதியாக துணை நின்றிருப்பாரோ அதை விட ஒரு படி மேலாக செந்தில் பாலாஜி அவர்களோடு நின்றிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அப்ப அந்த கட்சியிலே இருக்கின்ற தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நம்முடைய தலைவர் நமக்காக நிற்பார் என்ற ஒரு தைரியத்தை, ஒரு உறுதியை, ஒரு நம்பிக்கையை இது ஏற்படுத்தி இருக்கிறது. அல்ல, இது அதுல பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்கின்றேன். ஆனா அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களை வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கொங்கு மண்டலத்திலே அவரை பற்றி அறிந்தவர்கள் நாங்கள். இப்போது முன்னை விட இன்னும் பல மடங்கு வீரியமாக அவர் செயல்படுவார் என்று முழுமையாக நம்புகின்றோம்.
அதான் என்னுடைய இறுதியான கேள்வியாக கூட அதை வைக்கலாம்னு யோசிக்கிறேன். நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் கற்றுத்தந்த பாடம் என்ன என்பதை அவர் வெளியே வந்தது பிறகு பார்க்கலாம். அதனை தொடர்ந்து நம்ம வந்து இருக்கக்கூடிய மற்றொரு விமர்சனம் அல்லது எதிர்பார்ப்பு என்பது, மீண்டும் அமைச்சராக அமர்வாரா செந்தில் பாலாஜி, அல்லது டெல்லி அரசியலை பார்க்கும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அல்லது மணிஷ் சிசோடியா உள்ளிட்டவர்கள் எங்கள் மீதான குற்றங்களை முழுவதுமாக நாங்கள் வந்து விடுதலை ஆகினதுக்கு அப்புறமா நாங்க பொறுப்பேற்கிறோம், மீண்டும் மக்கள் மன்றத்தில் போய் நாங்க வந்து தேர்தலை சந்தித்து பொறுப்பேற்கிறோம் என்ற அடிப்படையில் அப்படி வருவாரா செந்தில் பாலாஜி?
இல்ல, இது வந்து முதலமைச்சருடைய முடிவு, வேற யாரும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக முதலமைச்சர் அவரை அமைச்சர் ஆக்குவார் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
அது அது வேற எந்த விதமான விமர்சனத்தையும் உருவாக்காதா?
இது வந்து இது ஒரு முன்னுதாரணமா இல்ல, நடக்கிற விஷயங்கள். நாளைக்கு தீர்ப்பு இருக்கு, கோர்ட்ல விசாரணை இருக்கு. நீங்க இந்த விசாரணை எத்தனை ஆண்டுகள் நடக்குது என்று தெரியாது, இது எத்தனை ஆண்டுகளுக்கு போக போகுதோ தெரியாது. அதனால வந்து இது வந்து சட்டப்படி அவர்கள் சட்டப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தா ஆக முடியாது. அவரு சகோதரர் என் ஆர் இளங்கோ அவர்கள் தெளிவாக டெல்லியிலே சொல்லி இருக்கின்றார்.
நம்ம நீதிமன்றம் அதை எதுவும் சுட்டி காட்டல, விதிக்கல, அமைச்சரவையில் எந்த தடையும் இல்லை.
அப்படிப்பட்ட நிபந்தனை எதுவும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். சட்ட சிக்கல் கிடையாது. அதனால முதலமைச்சருடைய முடிவு என்று சொன்னாலும் அவர் செய்வார் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நன்றி. உங்களுடைய வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.